Hi viewers, வணக்கம் and welcome to F X sixteen in Celebrity Talks. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான இன்டர்வியூ காத்துட்டு இருக்கு. எஸ், நம்ம Kaajal PasuPathi மேம் இன்னைக்கு அவங்களோட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ஷேர் பண்ண போகிறாங்க. வாங்க என்ன பேசலாங்கிறத கேட்கலாம். ஆஃப்டர் அ லாங் டைம் ஒரு டிவி இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. So how do you feel about that?
Very happy to be here. உங்களெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். And happy to meet you. பாலாவை பார்த்ததுலேயும் ரொம்ப சந்தோஷம். I'm really happy to see a camera, in fact, quite after long time.
Long time. ம்
December மழைக்கு முன்னாடி ஒரு விவேக் சார் படம், அந்த படம் பேரே வந்துச்சு கொய்யால. So the last time camera பற்றி ஆறு மாதம் ஆயிடுச்சுமா.
ம் ஸோ ரொம்ப லைவ்லியாக இருக்கீங்க all the time. So how do you keep up that energy every time? உங்களுக்கு எப்போ பேசினாலும் the same energy you keep it up.
ஆ அப்படியே தோணுது.
ஆ ஆ ஆமாம்.
அப்படிலாம் இல்லையா நமக்கு? நான் பெருசாக ஹைப்பர் ஆக்டிவ் அப்படிலாம் இல்லை.
ம்
பட் then camera பார்த்தா ஒரு சந்தோஷம் தானாக வருது.
அது இல்லாமலே செம்ம ஜாலியாக இருக்கீங்க.
அது இல்லாமலையாவா? ஆமாம், வெரி ஸ்போர்ட்டிவ்.
ஆஹா
நீங்கள் வந்து தான் நீங்கள் பேசுனதுனால we got friendly.
yeah yeah
நீ மட்டும் பேசாமல் அப்படி திரும்பி இருந்தால் நானும் பேசியிருக்க மாட்டேன். ஆனால் நீ பேச ஆரம்பிச்சிட்டா நான் ஸ்டாப் பண்ண மாட்டேன்.
okay, that's so sweet of you. So உங்கள் படங்கள் பற்றி சொல்லுங்கள்.
Almost twenty movies pending release ஆகிறதுக்கு.
ம் Twenty movies. ம்
ரொம்ப கடுப்பாக இருக்குது. டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, அது இதுன்னு வர வேண்டிய படம் எதுவும் வரல. ஆயிரத்தில் இருவன்னு ஒரு படம், அதுக்கப்புறமே ரெண்டு மூணு படம் பண்ணிட்டேன், அதெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு.
ம் ம்
இன்ஃபேக்ட் பழையவனோட கிளைமேக்ஸ் அதுக்கப்புறம் தான் எடுத்தாங்க. ராஜசுந்தரம் ஜோடியா யானும் தீயவன் ஒரு படம் பண்ணேன்.
ம் ம்
அவர் தான் அதில் ஹீரோ. அதில் அகெயின் மௌனகுரு மாதிரி தான் ஒரு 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 சீனில் அவரோட கீப்பர்ன்றதை ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க.
ம் ஒரு ம்
அண்ட் then அவருக்கும் எனக்கும் வாக்குவாதம், அவர் என்னை கொலை பண்ணுவார்.
ம் ம்
ஜஸ்ட் ஒன் சீன். அவங்க என்ன வித்தியாசமாக எப்படி அந்த பாடியை வந்து அவங்க மறைக்கிறாங்க, புதைக்கிறாங்க, இல்லை எரிக்கிறாங்களா அப்படின்றது தான் கதை.
ம் ம் ஓகே.
அது தேட்டரில் வந்த கொஞ்ச நாளில் ஜிஎஸ்டி அகெயின் பெருசாக நிற்கலை.
யா.
ஸோ இப்போ தான் வந்துச்சு, இப்போ ஒரு ரெண்டு வாரம் முன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி படம் வந்தாலும் அது கரெக்டாக நம்ம கரெக்டான டயத்தில் ரிலீஸ் ஆனால் தான் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது மக்கள் நோட்டீஸ் பண்ண.
ம் ம்
அதுவும் இல்லை. பழைய உணரப்பட்டப்போ ஜெயலலிதா பிரச்சனையாக டிமானிச்சு, மழை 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 பிரச்சனை.
மழை. ஆ ம் yeah, but was a nice movie.
ஸோ அகேன் அதுவும் பெருசாக நிற்கல. Ah இது எல்லாத்துக்கும் முன்னாடி ஆயிரத்தில் இருவர் பண்ணேன்.
Pazhayavanarapettai is a nice movie.
இது வரைக்கும் நான் பண்ண படத்துலேயே சூப்பர் ஹாப்பின்னு சொல்லணும்னா அந்த படம்.
ம் ஸோ ஒரு இன்டர்வியூவில் வேறு அந்த படத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க இல்லையா?
That movie I been waiting for quite long time. நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம்
யாருன்னா பார்த்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணுங்க. பாவம் சரண் சார், அவ்வளோ பெரிய டைரக்டருக்கே இந்த கஷ்டமா சொல்லுங்கள். வசூல் ராஜா எம்பிபிஎஸ், அஜித் வச்சு எவ்வளோ படம் எடுத்திருக்காரு. I really don't know what is the reason behind it, but then he is trying his best. இந்த இந்த இப்போ உடனே அவர் அதை ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
அது வந்துச்சுன்னா பெரிய சேஞ்சாக இருக்கும்.
Okay.
Through out the movie Ghajini பட வில்லன் தெரியும்ல, பிரதீப் ராவத்ஜி, அவரெல்லாம் நம்ம முட்டியா முக அப்படி காலை ஓட்டு தம்மா ஊதிட்டு அப்படி இருக்கணும்.
Ah ah yeah yeah wow ah
அது நல்ல ஒரு கிளாமர் ப்ளஸ் நெகட்டிவ்.
ah okay
அவ்வளோ ஈஸியாக நமக்கு இப்போ தான் ஒரு அந்த படத்துக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன் டன் கிளாமர்னு நினைக்கிறேன். ஒரு ஐட்டம் சாங் பண்ண பள்ளிக்கூடம் சாட்சின்னு. தென் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு அந்த எக்ஸ்ட்ரீம் கிளாமர். எக்ஸ்ட்ரீம் கிளாமர் சொல்ல முடியாது, கிளாமர்.
ஓகே. கோ படத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரோல் பண்ணீங்க இல்லையா, very powerful role.
ம் ம்
And after that வந்து நீங்கள் ஒரு ஐட்டம் சாங் அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ the differentiation நீங்கள் வந்து உங்கள் ரோல்ஸில் காமிக்கிறீங்கன்னா and versatility as well, how hard it is or how easy it is to do that?
ம் So glamour song பண்ணுறது நமக்கு ஈஸி. ஏன்னா கிளாமராக ட்ரெஸ் பண்ணால் எனக்கு பிடிக்கும்.
ம்
As far as it is not vulgar, கிளாமர்ன்றது எனக்கு பிடிச்ச விஷயம்.
ம்
எங்கள் அப்பா வந்து முழுசாக மூடணும் மூடணும்னு சொன்னதுனாலேயே எனக்கு வந்துட்டு எவ்வளோ கொ குறைவாக ட்ரெஸ் போடணும் அப்படின்ற ஆசை வந்துச்சா என்னன்றது தெரியாது.
ம்
பொண்ணுன்னா இப்படி தான் இருக்கணும்னு சொன்னதுனாலே பையன் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கணுன்றது எனக்கு தெரியாது.
ஓகே ஓகே.
So nobody is happy with my character.
ம்
நான் out of the box character. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு நிஜமாலே நடிக்க தெரியாமல் இருந்திருந்தால் பரவாயில்ல, நடிக்க தெரியும், எல்லாரும் வந்து சூப்பராக நடிக்கிறேன்னு சொல்கிறாங்க, வாழ்கிறோம் கேரக்டரான்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம், அந்த பேட்டியில் கூட சொன்னீங்க. கரெக்டு. ஆ
சண்டையும் எனக்கு இன்ஃபேக்ட் ரொம்ப பிடிக்கும், கிளாமரும் பிடிக்கும், சண்டை படம் ரொம்ப பிடிக்கும்.
ம் ஆமாம், விவேக் ஜோக்கில் செம்ம அடி அடிப்பீங்களே.
அது மாயைன்னு ஒரு படம், மொட்டராஜன், அந்த படம் யூடியூப்பில் தான் இருக்கும்.
ஆ
யாருன்னா பார்த்தீங்கன்னா அந்த சீன் மட்டும் கொஞ்சம் கட் பண்ணி கொடுங்கப்பா ஃபேஸ்புக்கில் எனக்கு. அதில் ஒரு சண்டை இருக்குது எனக்கும் அவருக்கும்.
ம் ம்
ஸோ எனக்கு ஆக்ஷன் மூவிஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம்
அந்த மாதிரி படம் பார்த்தீங்கன்னா கோ, பெருமாள், அப்புறம் மாயை, அந்த மாதிரி சண்டை படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சண்டை போடுற மாதிரி நம்மளை ப்ரொஜெக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நம்ம இண்டஸ்ட்ரியில் இல்லை அதெல்லாம் கற்றுக்கல, உள்ளே அப்படியே தானாக வருது போல.
ஸ்டண்ட்டும் கற்றுக்குறீங்கல்ல நீங்கள்? ஆ
யாருக்கு தெரியும், யாருன்னா பார்த்தா பிள்ளைன்னு நடிக்கணும்னு ஆசை இருந்தால் இங்கே உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா பண்ண வேண்டியது தானே.
ம் ம்
ஸோ அண்ட் காப் ரோல்ஸும் பண்ணியிருக்கேன்.
ம்
அது ரெண்டு வகையாகவும் இருக்குது. தம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியாத காப்பும் இருக்குது, கொஞ்சம் கிளாஸான காப் எல்லாமே பண்ணியிருக்கேன். அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா லவ் குரு, சகுந்தலாவின் காதலன் இப்போ முந்தானே இது ஆடியோ லான்ச் பண்ணாங்க, தமிழ் தெலுங்குல அது பண்ணுறாங்க.
ம் யா ம் ம்
ஸோ அதில் காப் ரோல் பண்ணியிருக்கேன். அதில் புல்லட் ஓட்டிகிட்டு பைக் சேஸ்லாம் இருக்குது. ஸோ பண்ணியிருக்கோம். பண்ண படம்லாம் ரிலீஸ் ஆனாலே நமக்கு நேரம் பிரேக் இருக்கும்.
ம்
எப்போ படம் எப்போ படம் ரிலீஸ் ஆகுன்றது.
ஸோ ரியாலிட்டி ஷோஸ் நீங்கள் நிறையா பண்ணியிருக்கீங்க, மானாட மயிலாட and Jodi and all that.
ம் ஆ
So அப்படி இருக்கும்போது இப்போது ரியாலிட்டி ஷோ வந்து ரொம்ப ஹேப்பனிங்கில் இருக்குது, ஓகேவா?
ஐயா Bigg Boss man, I miss
உங்களுக்கு அந்த வாய்ப்பு வந்துதா? வந்து நீங்க ஆ.
ஐயோ, வாய்ப்பு வந்துச்சா இல்லையான்னு கூட எனக்கு சொல்ல தெரியலம்மா. ஒரு மணிக்கு அந்த சேனலில் ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்க மெசேஜ் பண்ணாங்க.
ம். ம்.
நமக்கு இப்போ ஆள் இதெல்லாம் இல்லை, நிறைய செலிப்ரிட்டி குரூப்ஸ் அந்த மாதிரி குரூப் போட்டு வச்சுருக்காங்க.
சரி.
ஸோ ஃப்ரெண்ட்ஸும் பெருசாக இல்லை, ஆஃப்லைட் எல்லோரும் பிஸியாக இருக்காங்க.
ஓகே. ம். ம்.
என்ன மாதிரி யாரும் ஜாப்லெஸ் இல்லை. ஸோ சேட் பண்ணுறதெல்லாம் இல்லை பழைய மாதிரிலாம். அப்போ will you check? நீ வாட்ஸ்அப் அடிக்கடி செக் பண்ணுவியா?
ம்.
மாட்டல when you don't chat.
மாட்டீங்க. ஆமா. ம். எஸ்.
நான் அந்த மாதிரி பார்க்கல. அவங்க மத்தியானம் ஒரு மணிக்கு அனுப்பிச்ச மெசேஜை my bad, நான் ஒரு ஈவினிங் எட்டு மணிக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் கால் மேலே கால் அடிக்கிறேன், மெசேஜ் பண்ணுறேன், மதிப்பாங்களா?
ம். போயிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
ஏன் கால் நீ அஞ்சு மணி நேரம் கழிச்சு ஒரு ரிப்ளை பண்ணுறேன்னா நான் எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்திருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ. இருந்திருக்கும்.
But then I really miss it.
ம். போயிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க?
என்ன பண்ணியிருப்போம்? நான் கண்டிப்பாக ரொம்ப நாள் சஸ்டெயின் அங்கே ஆக முடியாது.
ஓகே.
மேடம் மெயினாக அந்த ஜூலி சூலியை வந்துட்டு கண்டம் பண்ணியிருப்பேன்.
Okay.
I don't know, அது அதுக்காக தான் மெயினாக மிஸ் பண்ணுறேன். அந்த பொண்ணை கலாய்க்கிற ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு போயிடுச்சு.
ஆனா அது வந்து நீங்க ஒரு ரியாலிட்டியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா அந்த ஷோ?
எனக்கு தெரியல, ஏன்னா நான் வந்துட்டு எல்லாம் ஹிந்திலேருந்து எடுத்திருக்காங்க அப்படி இப்படின்றாங்க.
ம்.
நான் அந்த மெமிஸில் பார்த்தேன், அந்த ஸ்ரீயும் அந்த பொண்ணும் இவங்க ரெண்டு பேரும் ஹிந்தியில் வந்துட்டு மாயான்னு இப்போ பாலிமரில் ஒரு சீரியல் போகிறாங்க, அதில் நடிக்கிற பையனை இன்னொன்று ஒரு பொண்ணு வச்சு காட்டினாங்க.
ம். ம். ஆமா, மாயா. அ ஆமாமா. ம்.
யாரோ எகிரி கட்சி போகிறது பரணி எகிரி கட்சிக்கு போகிற மாதிரி காட்டினாங்க.
ஆமாமாமா.
அது இருக்கலாம், ஸ்கிரிப்டடாக ஸ்கிரிப்டடாக இருக்க முடியாது, சீன்ஸை காப்பி அடிக்கலாம், முதலே சொல்லி கூப்பிட்டுருக்கலாமா எப்படின்றது எனக்கு தெரியும், எனக்கு புரியல.
ம், ம்.
எப்படி கரெக்டாக கோயின்சிடென்ஸாக இதை சொல்லி தான் பண்ணுறாங்களான்னு இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. But then if it scripted, ஏன் வந்துட்டு அவங்க அதே அதே மாதிரி அந்த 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 ஸ்ரீ கேரக்டர் மாதிரி தான் அங்கே இருந்த பையன் எதுவுமே பேசாமல் இருந்தானா அப்படின்றது அந்த ஷோ பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
ம்.
நான் ஹிந்தி பார்க்காதனால கன்ஃபார்மாக நான் இது கோயின்சிடென்ஸாக நிஜமாலே நடந்ததுதான் எனக்கு சொல்ல தெரியல.
ம். கரெக்ட்டு. ம்.
அந்த ரெண்டு விஷயத்தை வச்சு என்னால் முடிவு பண்ண முடியல. அண்ட் எப்படி இருந்தாலும் அங்கே ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு விஷயம் நடந்தது ஜென்ரல் பப்ளிக்கு கொண்டு வந்திருக்க முடியாது, அது விஜய் டிவி மூலம் தான், ரைட்டா?
ம்.
எனக்கு அந்த பொண்ணு உடம்பு ஃபுல்லாக பொய்ன்னு தோணுது. ஓகே, ஸோ கால் சுலி, நீங்கள் ஒரு பொய் மூட்டை, உங்களை யாருன்னா ஃபேக்குன்னு சொன்னால் பிடிக்காதுன்னா you are the fakest person in this whole யூனிவர்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஓகே, அது எப்படி உங்களுக்கு லவ்னா என்னன்னு தெரியலையா? அவங்க கண்ணை ஏன் குறுக்குறன்னு பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆ, அது எப்படி எனக்கு என்னவோ பண்ணுது, ஏன்னா என்னவோ பண்ணுது, நான் ஏன் அவரே பார்த்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
ஆ, என்னமோ பண்ணுது.
எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரிலங்க.
அவங்களும் gayathiri யும் எப்படின்னா, எனக்கு gayathiri மேலே கோவம் இல்லை. அவங்க பரணியை பற்றி சொன்ன சீன் நான் பார்க்கல, பார்த்துருந்தா ப்ராப்ளம் எனக்கு கொஞ்சம் கோவம் வந்திருக்கலாம். ஆனால் இந்த பொண்ணு மே இந்த பொண்ணை கலாய்ச்சதில் எனக்கு எந்த கோவமே வரல.
ம் ம்
இவளை இதுக்கு மேலே கெட்ட வார்த்தையில் திட்டு இருந்தால் கூட நான் வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா she deserves even more கீழ்த்தனமான ட்ரீட்மெண்ட்டை அவளுக்கு வந்து கொடுத்துருக்கணும். ஏன்னா நீ எப்படி கேமரா பார்த்துட்டு எந்த தைரியத்தில் சொன்ன, என்னை பார்த்து இவங்களாம் பயப்படுறாங்களோ, ஆ நான் ஜெயிச்சிட்டேன்னு இவங்கெல்லாம் பயப்படுறாங்களோ, எந்த வகையில் இவங்கெல்லாம் உன்னோட கம்மி நீ நினச்ச? ஃபோர்டீன் கண்டஸ்டன்ஸும் உன்னோட மொக்கையானவங்க, உன்னை பார்த்து அவங்க பயப்படுறாங்கன்னு நீங்கள் எப்படி நினச்சிங்க? உங்ககிட்ட அப்படி என்ன இருக்குது வித்தியாசமாக? ப்ராப்ளி நடிப்பை தவிர மற்றவங்களாம் ஒரு சில பொண்ணுங்க பொண்ணுன்னு தெரியுமா வேறு விஷயம், அந்த மாதிரி எதனா வேணால் நீங்கள் பண்ணி சஸ்டெயின் ஆகலாம்.
ம் ம்
இதுக்கப்புறம் நீங்கள் இண்டஸ்ட்ரியில் இருப்பீங்கன்னா பியூர் டேலண்ட்டில் இருக்க முடியாது. ரொம்ப போய் அப்பட்டமாக போய் பார்க்கவே எரிச்சலாக இருக்குது. கன்றாவி மற்றவங்களெல்லாம் எனக்கு ஓவியா மாதிரியாலாம் பிடிக்குமேன்றதுனால நான் உட்காந்து பார்க்குறேன். ஆனால் உன் மூஞ்சி தூக்குனா சந்தோஷமாக பார்ப்பேன். ஆர்த்தியெல்லாம் தூக்குறாங்க, இந்த பொண்ணு நடிக்கிற ட்ராமாவை வச்சு ஆர்த்தியை கெட்டவ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க.
ஆ ம் ம்
ஆர்த்தி கேட்ட கேள்வியோட நான் ஃபேக்கை ஃபேக்குன்னு தான் சொல்லுவாங்க, உண்மை தான் ரைட்டா?
ம்
நீ வந்து அவ்வளோ பெரிய ஆள், பிரைம் மினிஸ்டர், அவங்களெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டி பெரிய ஆளாயிருக்க, ரைட்டா? ஸோ நீ எதுவும் நல்லதாக பண்ணி பெரிய ஆள் ஆகலை. சசிகலாவை திட்டுறது, ஜெயலலிதாவை திட்டுறது, ஒருத்தங்களை திட்டி பெரிய ஆள் ஆனால் அவங்க பெரிய ஆள் ஆகிட முடியாது. நீ எதுவும் பெருசாக சாதிக்கலை. ஏதோ கொஞ்சம் கலராக இருந்தால் பொட்டச்சி ராகமாக திட்டினன்றதுனால உன்னை பெருசாக்கி விட்டாங்க. Doesn't mean you're real good. Nurse nurse நர்ஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், நர்ஸை மிஸ் பண்ணுறேன்னா மிஸ் பண்ணால் அவங்க விட்டு வந்திருக்க முடியாது. அதை தான் ஆர்த்தி கேட்டால்.
ம்
அதை பார்த்து நீ ஏன் கோவப்பட்டேன்னு எனக்கு தெரியல. ஸோ நீ பண்ணுறதெல்லாம் ஃபேக்காக இருக்கப்ப ஃபேக்குன்னு தான் சொல்லுவாங்க. அக்ரீட். ஆரவெல்லாம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான். Okay, don't even try.
So glamour கோஷன்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது. ஓகே, ஸோ இப்போ ரகசியா அந்த மாதிரி இருக்கும்போது you have a different style. So வந்து இந்த ஸ்டைலை அடாப்ட் பண்ணுறதுக்கு was somebody helpful for you? அதாவது இப்போ சப்போஸ் சன்னி லியோன், சில்க் சுமிதா அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல.
Ah, Silk Smitha தாங்க ஆப்வியஸ்லி.
ஓகே.
ஐயோ, my favourite, my darling, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவன் நான் தாட் அபவுட் it, silk சுமிதாவோட ஒரு நாலஞ்சு ஃபோட்டோஸ் மாதிரி நம்ம ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு எனக்கு ஆசை.
ம் ம்
I am just working on it. அதே மாதிரி காஸ்டியூமு அதெல்லாம் கிடைக்கணும், only then I can do it.
ம் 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 ம்
But one day or other I will do for sure. ஒரு அஞ்சு photo white and white saree, மல்லிகைப்பூ வச்சு ஒரு காஸ்டியூம் இருக்குது, மீன்காரி மாதிரி சைடில் கொண்டை போட்டு ஒரு பீச் சைடில் மீன் கொடி வச்சுருக்க மாதிரி இருக்கும்.
ம் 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 ம்
அப்புறம் ஒரு செவுத்து மேலே குட்டிச்சவரு மேலே ஹாஃப் சாரி போட்டு ஒரு நடுவில் நடுவில் இருக்கும் புடவை, பேருக்கு ஒரு புடவை இருக்கும். ஓகே, பின்னெல்லாம் போட்டுட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
ம்
ஸோ இந்த அப்புறம் ரெட் அண்ட் ரெட் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி ஒரு அஞ்சு அந்த அந்த என்ன படம் மூன்றாம் பிறை, அதில் அந்த kamal ஐ இப்படி வச்சு இன்னும் பார்க்கும் சேர் மேலே ஒரு கார்டனில்.
ம். ம்.
இன்னும் அஞ்சு ஃபோட்டோ அவளுக்காக அவளை மாதிரி எடுக்கணும்னு ஒரு ஆசை.
ஒரு ஆசை இருக்கு.
அதர்வைஸ் எனக்கு இந்த ஐட்டம் டான்ஸஸில் ரொம்ப பிடிச்சது யாருன்னு பார்த்தா முமைத் கான். மேடம் ஏன் ஆளை காணோன்னு தெரியல.
ம்.
My favourite my favourite role model கூட சொல்லலாம்.
ம். ஓகே.
ஐ எனக்கு எங்கன்னா டிஸ்கோலெல்லாம் போய் டான்ஸ் ஆடணுன்னா I only come up with dance moves or hair style.
ம்.
I somehow like these two.
Okay. So இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுச்சி லீக்ஸ் அப்படின்னு ஒரு ஒருத்தவங்களோடது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு.
ம் ஆமாம்.
அது பார்த்தீங்கன்னா she was blaming, I mean எல்லாரை பற்றியும் ப்ளேம் பண்ணிட்டு இருந்தாங்க அண்ட் வாஸ் ரிலீசிங் பிக்சர்ஸ்ன்ற மாதிரி சொன்னாங்க.
ம் ம் யார் பண்ண ஆக்சுவலாக பிக்சர் ரிலீஸு?
ஸோ
அவங்க பண்ணிட்டு ஏன் மற்றவங்க மேலே சொன்னாங்க?
அது அவங்க அவங்க ட்விட்டர் அக்கௌண்ட்டில் பண்ணியிருக்கோன்னு சொன்னாங்க. ஸோ அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
ஆமாங்க, அது நான் ரொம்ப இந்த ட்விட்டர் பக்கம் இல்லை, but then I heard about it. Okay,
ம்.
நிறைய கான்ட்ரவர்சிஸ் இந்த ஃபோட்டோ அவங்களே போட்டு அது என் அக்கௌண்ட் இல்லைன்னு சொன்னது ஒன்று.
ம்.
அண்ட் ஃபோட்டோ ஃபஸ்ட்டு உங்கள் கைக்கு எப்படி கிடச்சிதுன்றது எனக்கு தெரியல. அவங்க மொபைல் உங்கள் கைக்கு எப்படி வந்ததுன்றதும் எனக்கு தெரியல. மற்றவங்க மொபைல் இருந்ததை தானே சொன்னாங்க.
Yes.
And you taken it. அவங்க அவங்க மொபைல்லேருந்து இந்த மாதிரி படத்தை எடுத்ததே ரொம்ப தப்பு. மற்ற பொண்ணுங்க வாழ்க்கை அது. It is their personal wish. அவங்க பண்ணது ரைட்டுன்னு நான் சொல்லலை. ஓகே, அவங்க நியூடாக பிக்ஸ் அனுப்புகிறதோ செமி நியூடாக பிக்ஸ் அனுப்புகிறதோ அது அவங்கவுங்க இஷ்டம். அது உங்கள் கைக்கு கிடச்சிதுன்னா ஒரு பொண்ணாக நீங்கள் ஒரு பொண்ணாக யோசிச்சிருந்தீங்கன்னா அந்த பொண்ணோட லைஃப்பை பற்றி கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஓகே ஓகே தப்பான வழியிலே அவங்க சம்பாதிக்கிட்டோம் எதுனா பண்ணிட்டு போகிறோம். What bothers you? நீங்கள் எதுக்கு உங்களுக்கு கோவம் தனுஷ் மேலே அனிருத் மேலேன்னா அவங்கள பற்றி எதனா பேசணும். சம்மந்தமே இல்லாத மற்ற பொண்ணுங்க ஃபோட்டோவை எதுக்கு இப்படி வெளில அனுப்பி அவங்க அவங்கள அசிங்கமாக மற்றவங்க பேசுறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷம் கிடச்சிது? What did you gain out of it? அது எனக்கு பிடிக்கல, பர்சனலாக பிடிக்கல.
ம் ம் ம்
I don't know why. நான் இவங்க ரைட்டுன்னு சொல்லலை, இந்த பொண்ணுங்க இப்படிலாம் ஃபோட்டோ அனுப்புறது ரைட்டுன்னு சொல்லலை. They are going to any extreme to get a ப்ராஜெக்ட்னா அது அவங்க இஷ்டம். இல்லை இவங்க எக்ஸ்ட்ரீம்க்கே போகாமல் மனசுக்கு பிடிச்சி கூட அமைச்சிருக்கலாம்.
ம்
Because after all it is Dhanush and Anirudh, ரெண்டு பேருமே அழகானவங்க.
ம்
இவங்க இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, பிடிச்சிருக்கலாம், பிடிச்சி கூட பண்ணிக்கலாம். That is none of a business.
ம் Advice for women today.
அட்வைஸ்ன்னு எதுவும் இல்லை. As far as I know, யாருன்னா வந்துட்டு உங்களை வந்துட்டு ப்ராஜெக்ட் கொடுக்குறேன் அது கொடுக்குறேன்னு தப்பாக பண்ண சொன்னால் அப்படியே நம்பி பண்ணாதீங்க. அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். Is not that's not going to take us anywhere. Okay, இந்த மாதிரி ஒரு நல்ல இன்டர்வியூ பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Really happy, glad I met you Priya and Bala.
Thank you Kajal.
Thank you so much for giving this opportunity. It's a nice channel, um, F X sixteen. It's coming up. பெரிய சேனலாகவும் வரப்போகுது. கீப் சப்போர்ட்டிங், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள். They're doing a good job.
Kaajal Pasupathi ma'am இன்னைக்கு அவங்களோட வியூஸை நம்மள்ட்ட ஷேர் பண்ணாங்க. இந்த மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான இன்டர்வியூவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை bye from Priyanka and F X sixteen Celebrity Talks.